ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்குள்ள வீடியோ என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃப்ரீயாக மூணு ஆப் வச்சு நம்ம ஒரு ஏஐ கிரியேட் பண்ணுறோம். அதனுடைய வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
Bahrain முத்துகளின் சிறிய கதை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கடல் கரையில் இருக்கும் ஒரு சிறிய தீவு, அதுதான் Bahrain. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அங்குள்ள மக்கள் கடலின் கீழ் மறைந்திருந்த ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடித்தார்கள்: முத்து. அந்த காலத்தில் போட்டும் இல்ல, மாடர்ன் அசத்தியங்களும் இல்ல. ஆனால் Bahrain டைவர்களின் நுரையீரல் சக்தியும் தைரியமும் முத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது. டூ முத்து எடுக்கும் காலம் எப்படி இருந்தது? அன்று மாலை சூரியன் மறைந்து கடல் நடுவில் பழைய படகுகள் அமைதியா நின்று கொண்டே இருக்கும். டைவர்கள் காலை முதல் மாலை வரை தொன்னூறு அடி ஆழம் வரை மூழ்கி முத்துகளை தேடுவார்கள். மூக்கில் நோஸ் கிளிப், காலில் ஸ்டோன் வெயிட், கைகளில் ஒரு சிறிய நெட் பேக். ஒரே முறை மூச்சை பிடித்துக் கொண்டு கீழே போய் மணல், சிப்பி, கடல் பச்சை எல்லாம் தேடி ஒரு முத்து கிடைத்தாலே அது ஒரு குடும்பத்தின் வாழ்வையே மாற்றும். மூன்று Bahrain முத்துகள் உலகின் சிறந்தவை. Bahrain‑இன் கடல் நீர், அதன் கல்படுக்கைகள் அந்த முத்துகளுக்கு வெள்ளை, பிங்க், சில்வர் போன்ற பிரகாசமான நிறங்களை கொடுத்தன. அதனால் தான் ரோம், இந்தியா, பெர்ஷியா, உலகம் முழுவதும் Bahrain முத்து ராஜாங்கம் போல மதிக்கப்பட்டது. ஃபோர் முத்து காலத்தின் பொற்காலம். ஐந்துத்தி எண்ணூற்று ஐந்துத்தி ஐநூற்றுகள் வரை Bahrain முத்து தொழில் உச்சியில் இருந்தது. ஆயிரக்கணக்கான டைவர்கள், குடும்பங்கள் முழுவதும் முத்து தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். டைவர்கள் நஹாம் என்று அழைக்கப்படும் பாடகர்கள், முத்துகளை சுத்தம் செய்யும் கலைஞர்கள், வியாபாரிகள், ஜுவல்லரிகள். Bahrain ஒரு சிறிய தீவு, ஆனால் அதன் முத்து உலகத்தை ஆட்கொண்டிருந்தது. ஃபைவ் இறுதி காலம். முத்து தொழில் ஏன் முடிந்தது? ஜப்பானில் கொகிசி மெகிமோட்டோ என்ற ஒருவன் கல்ச்சருத்து முத்து, செயற்கையாக வளர்க்கப்படும் முத்து, அதை உருவாக்க குறைந்த செலவு. அதனாலே Bahrain இயற்கை முத்துக்கு இருந்த பெரிய தேவை குறைந்துவிட்டது. மேலும் எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட போது மக்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தேடத் தொடங்கினர். இவ்வாறு Bahrain‑இன் ஆயிரம் ஆண்டு முத்து வரலாறு மெதுவாக நிறைவடைந்தது. இது ஒரு தொழில் அல்ல, இது ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான பாரம்பரியத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் பயணம். இன்று எண்ணெய் Bahrain‑ஐ மாற்றியிருந்தாலும் முத்தே Bahrain ஆன்மாவாக இருக்கிறது. கடலின் அடியில் இன்னும் ஏதோ ஒன்று ஒளிர்கிறது. அது ஒரு சிப்பி மட்டுமல்ல, ஒரு நாடு முழுவதின் வரலாறு.
கைஸ், இந்த வீடியோக்கு பார்த்துட்டிங்கன்னா மூணே மூணு ஆப் இருந்தால் போதும். அதுவும் நமக்கு ஃப்ரீயாகவே நம்ம ஏஐ க்ரியேட் பண்ணுறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாச்சும் சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமாயிட்டு ஒரு ஸ்டோரி பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து இந்த மாதிரி மூணு ஆப்பு வச்சு நீங்களும் சொந்தமாக ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணலாம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாய் மக்களே.